முதல் மனிதன், அது பொது மொழி, இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து வேதம்னா என்ன, ஆகமம்னா என்ன, அது அப்படியே நம்முடைய சேக்கிழார் சொல்லுகிறார். தொல்காப்பியத்தில் வருது. என்ன சொல்கிறாருன்னா, உலகியல் என்பது வேத நூல். இந்த உலகியலில் நம்ம வாழ்கிறதுக்கெல்லாம் வாழ்வாங்க எப்படி வாழலாம் என்று சொல்வதற்கான வந்து வேதம் பேர், தமிழ் வேதம். ஆனால் ஆகமம் என்பது என்னன்னு அடுத்த வார்த்தையில் சொல்லுகிறார். ஆகமம் என்பது என்னென்னா அருளியல். அருளியலை பேசுவது ஆகமம், உலகியலை பேசுவது வேதம். ஆக இது நீ ரெண்டும் வேணும் உனக்கு. இந்த உலகத்தில் எப்படி வாழணும்னு உனக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஆண்டவன் தான் சொல்லிக் கொடுக்கணும் உனக்கு. அதே மாதிரி இந்த ஆண்டவனை சேருவதற்கு என்ன வழி என்பதை ஆண்டவன் தான் சொல்லி, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கணும். அவன் தான் நமக்கு சொல்லித் தரணும். அவன் சொல்லி தந்தான்னா நீங்கள் அது மேலே போகணும் இல்லையா? அதனால் அந்த ஆகமத்தையும் ஆக இந்த இரண்டு, ஒன்று உலகியல் அது வேதம், இன்னொன்று இறையியல் அது ஆகமம். இரண்டையும் பெருமான் மன்னு மாமலை மகேந்திர மதனில் ஆகமம் சொன்னான் என்று மணிவாசகர் சொல்லுகிறார். மன்னு மாமலை மகேந்திர மதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளி. அப்ப இரண்டும் நமக்கு உரியதுங்க. தமிழ் வேதம் நமக்கு உரியது, தமிழ் ஆகமம் நமக்கு உரியது. இந்த ஆகமம் தமிழில் இருக்குதான்னு தமிழுக்கு தெரியல. இதுதான் பிரச்சனையே. ஏன்னா இப்போ வந்து அவங்க எடுத்து போய் மொழிபெயர்த்துட்டாங்கல்ல, மிகப்பெரிய இந்த கள்ளத்தனத்தை அவன் பண்ணான். என்னன்னா, மொழிபெயர்த்த பிறகு ஒரிஜினல்லாம் எரிச்சிட்டான். அதுவும் என்ன பண்ணான், அவனே எரிக்கல. அவங்கவுங்க வீட்டில் இருந்தோன்னா என்ன பண்ணுங்கன்னா, நீங்களே எரிச்சிங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆடி 18ஆம் பெருக்கெல்லாம் வந்துன்னா அதில் போட்டுருங்க, வெள்ளத்தில் போயிட்டோம். இல்லைன்னா அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுங்களேன், உங்கள் வீட்லேயே நீங்கள் ஒரு யாகம் பண்ணுங்களேன், சுபீட்சமாக இருப்பேள், பேஷாக இருப்பேள். அது கூட கை தட்டுறாங்க, பேஷாக இருப்பேள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன போடுறான்றான் யாகத்தில். அப்போ எரியிலேயும் நீரிலேயும் இந்த இருந்த ஆகமத்தை நம் கையாலேயே வைத்து நம் கண்ணை குத்தியவன் அவன். இந்த உண்மையை, வரலாற்று உண்மையை நாம் தெரிந்து கொள்வதில்லை. இப்போ நமக்கு என்ன வேதம்னா வடமொழியில் இருக்கிறது தான், ஆகமம்னா வடமொழியில் இருக்கிறது தான். நாமளே மயங்கி கொண்டு இருக்கிறோம், மயங்கி கொண்டு இருக்கிறோம். அடுத்த வார்த்தை நான் ஒன்று ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரேன். அடுத்த வார்த்தை என்னென்னா, சார் அதெல்லாம் இருக்கட்டும் சார், தமிழில் மந்திரம் கிடையாது சார், தமிழில் மந்திரம் கிடையாது, வடமொழியில் தான் மந்திரம் இருக்குன்ற.
ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த தமிழ் இதிலிருந்து கொண்டும் கொடுத்தும் குடிகுடி ஆண்டு என்பது போல ஒரு மொழி இன்னொரு மொழியினுடைய விழுமியத்தை அப்படியே எடுத்து வச்சுக்க. இப்போ தமிழ் ஆகமத்தை எடுத்து வச்சுக்கிட்டான், வேதத்தை வேதம்னே எடுத்து வச்சுக்கிட்டான் இல்லையா? அது மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கிறனால அதுபோல் மந்திரம் என்ற சொல்ல அதே மாதிரி தமிழ்லேருந்து அவனுக்கு போனது. நான் சொன்ன பாருங்க, ஹெலோ என்பது எப்படி தமிழ்லேருந்து போச்சு, அது மாதிரி சொல்லுவது எடுத்துக்கிட்டான், அவனும் எடுத்துக்கிட்டான். மந்திரம் அது என்ன பண்ண, அதுக்கு எப்படி சொல்லணும்னு தெரியல. வடமொழியில் சொல்லணும்னா வெறும் வந்து மந்திரம் எப்படி சொல்லணும்? மந்திரம் இந்த அதோட தீலாம் வரக்கூடாது, தீலாம். ஆனால் இங்கே தீ வருது. மந்திரம் தமிழ் எழுதுனா எப்படி எழுதுனா மந்திரம். இப்படி தான் எழுதுனா தொல்காப்பியரே சொல்லி கொடுத்துருக்காரு. நிறைமொழி மாந்தர் ஆணையில் கிளந்த மறைமொழி தானே மந்திரம் என்பதில்லை, மந்திரம் என்ப. தமிழ் சொல் மந்திரம் என்று எழுதினீர்களானால் அது தமிழ் சொல், மந்திரம் என்று எழுதினீர்களானால் அது வட சொல். எவ்வளோ நுணுக்கமாக இருக்குது இந்த வேறுபாடு. இதெல்லாம் அறியாமலே இருக்கும். அதுதான் ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறார் திருமூலர். நான் திருமந்திரத்துக்கு 34 ஆண்டுகளாக மாநாடு நடத்திக்கிட்டு இருக்கேன். இப்போ 4வது தந்திரத்தை நான் 25ஆம் தேதி சென்னையில் நடத்த போகிறேன். உங்கள் அனைவரையும் இந்த அத்தனை சொந்தங்களையும் நான் அங்கே வர வேண்டும் என்ற அன்போடு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். சார், இந்த மந்திரம் என்ற சொல்லுக்கு பொருள் வேறு, மந்திரம் என்ற சொல்லுக்கு பொருள் வேறு இல்லையா? நம்ம ஆகமம் என்ற சொல்லுக்கு நிறைவதுன்னு எடுத்துட்டோம். அவன் என்ன சொன்னான், வந்ததுன்னு எடுத்துக்கிறான். அதுபோல மந்திரம் என்ற சொல்லுக்கு பொருள் வேறு, மந்திரம் என்ற சொல்லுக்கு பொருள் வேறு. இதெல்லாம் புரியாமல் இருக்கல. கெட்டு போறையா கெட்டு போறையான்ட்டு கத்துறார் சார் திருமூலர். தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை. உன்னை தெரிஞ்சுக்கிட்டா, உன்னை தெரிஞ்சுக்கிட்டா போதும்டா, இந்த உலகம் உருப்பட்டு போடு. தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தானே கெடுக. எவ்வளோ மனசு வருத்தப்பட்டா அந்த மாதிரி அவர் பாடியிருப்பார். தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் என்ன பண்ண, தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே, தமிழையே அர்ச்சிக்க தான் இருந்தானே. ரொம்ப வருத்தப்படுறார் சார் அவர். நம்ம ஏன் இப்படி இருக்கணும் அவர் திருமூலர் வருத்தப்படுறார். நம்ம பற்றி அது என்ன மந்திரம்னா என்ன, மந்திரம்னா என்னன்னு கூட உனக்கு தெரியாமல் இப்படி இருக்கிறியே. அவன் வந்து உன்னை சொல்கிறான், ஏமாத்துறான். நீ என்ன உடனே என்ன பண்ணா, அவாதான் மந்திரம் பேசுவான்னு நீ அவனோட பின்னால் போறியே. வருத்தப்படுறார் திருமூலர், வருத்தப்படுறார் திருமூலர். இப்போ மந்திரம் என்பதற்கும் மந்திரம் என்பதற்கும் என்ன வித்தியாசம் பார்க்கறது. மந்திரம் என்ற சொல்லுக்கு என்ன சொல்றேன்னா, மண் என்றனா நிலைத்தல், திறம் என்ன? காத்தல். நினைத்தல், காத்தல். மண் நினைத்தல், மனம் நினைக்குமே இல்லையா, மண் நினைக்கிறது. திறம் காத்தல் அப்படின்னு சொல்றார். மந்திரம் அப்படின்னா நினைப்பவனை காப்பாற்றுவது. நினைப்பவன், இது வந்து காண்டிகை உரைன்னு பேர். அது பிரித்து பதப்பிரிவு சொல்லி அர்த்தம் சொல்லு. அது நினைப்பவனை காப்பாற்றணும் தானே சார்? நினைப்பவனை காப்பாற்றணும், நல்லா ஞாபகம் வச்சு. மந்திரம்னா நினைப்பவனை காப்பாற்றுறது அப்படி இல்லை. அதில் என்னென்ன நினைப்பவனை காப்பாற்றணும் அதெல்லாம் வேறு விஷயம். அதுக்கு என்ன பொருள்னா, அதை தான் அழகாக சொல்லிட்டு பார். நிறைமொழி மாந்தர் சொல்லணும், கண்டிஷனாக சொல்கிறார். அது யார் சொல்லணும்? அதாவது பண்புகள் இறை பக்குவங்கள் சான்ற பெரியோர், அந்த நிறைமொழி மாந்தர் அவங்க சொல்லணும். அந்த நிறைமொழியிலே மாந்தியவர்கள், ஊறியவர்கள், திளைத்தவர்கள். நிறைமொழி மாந்தர் ஆணையில் கிடந்த அவர் சொல்லுவாய், போ இப்படி பண்ணு அப்படின்னா உடனே அது நடக்கும். இப்போ கூட பெரியவங்க வந்தாங்கன்னா அவங்கள போய் பார்க்கும்போது என்ன பண்ணா, நல்லா இருடா, சாதாரணமாக இருக்கும். அது ஒரு மந்திரங்க. பெரியவர்கள் அதை சொன்னாங்களா அது ஒரு மந்திரம். ஞாபகம் வச்சு அது உங்களை காப்பாற்றும். அது உங்களை காப்பாற்றும். ஆனால் அது வந்து அவர் நல்லா இரு அப்படி ஒரு கட்டளை சொல்லுவோம், இயங்கோளில் வரும் அது. அப்போ அந்த மாதிரி வருவதுன்னா அவன் என்ன சொல்ற, நிறைமொழி மாந்தர் ஆணையில் கிளந்த மறைமொழி. நேரடியாக பொருள் தெரியாது, உள்ளுக்குள்ளே பெரிய பொருள் இருக்கும். இந்த முதல்ல நான் என்னுடைய இதில் இன்னும் 5 பொருள்களை எடுத்து சொல்கிறேன், அதனால நேரம் ஆகிடுன்னு விட்டுறேன். இந்த 3 பொருள் இதில் சாட்டிஸ்ஃபை பண்ணால் இவர் ஆணையிட்டால் அது நடக்கிறது. ஒரு குழந்தை செத்து 2 வருஷம் ஆச்சு, இதே கொங்கு நாட்டில் தான் அவிநாசியில் 2 வருஷம் அதுக்கு பின்னால் போகிறாரு.
பொருள் சாட்டிஸ்ஃபை பண்ணா இவர் ஆணையிட்டால் அது நடக்கிறது. ஒரு குழந்தை செத்து 2 வருஷம் ஆச்சு, இதே கொங்கு சாட்டிஸ்ஃபை பண்ணா இவர் ஆணையிட்டால் அது நடக்கிறது.
அந்த குழந்தைய திரும்பி வான்னு ஆணையிடுகிறார், வந்து அந்த குழந்தை அவிநாசி அவிநாசியில் 2 வருஷம் அதுக்கு பின்னால் போகிறாரு.
ஒரு குழந்தை செத்து 2 வருஷம் ஆச்சு, இதே கொங்கு சாட்டிஸ்ஃபை பண்ணா இவர் ஆணையிட்டால் அது நடக்கிறது.
அந்த குழந்தைய திரும்பி வான்னு ஆணையிடுகிறார், வந்து அந்த குழந்தை அவிநாசி அவிநாசியில் 2 வருஷம் பின்னால் போறாரு.
ஒரு குழந்தை செத்து 2 வருஷம் ஆச்சு, இதே கொங்கு சாட்டிஸ்ஃபை பண்ணா இவர் ஆணையிட்டால் அது நடக்கிறது.
அந்த குழந்தைய திரும்பி வான்னு ஆணையிடுகிறார், வந்து அந்த பண்ணது கூட வந்து ஆணையிட்டார், வந்து விட்டான் பையன்.
ஒரு குழந்தை செத்து 2 வருஷம் ஆச்சு, இதே கொங்கு சாட்டிஸ்ஃபை பண்ணா இவர் ஆணையிட்டால் அது நடக்கிறது. ஒரு குழந்தை செத்து 2 வருஷம் ஆச்சு, இதே கொங்கு சாட்டிஸ்ஃபை பண்ணா இவர் ஆணையிட்டால் அது நடக்கிறது. ஒரு குழந்தை செத்து 2 வருஷம் ஆச்சு.
சொல்றதுன்னு காத்துக்கு எங்கேயோ படிக்கும் 7 உரைகள் இருக்குன்னு தொல்காப்பியத்தில். அது 3 உரைகள் ரொம்ப பிரசித்தமானவை, புகழ்பெற்றவை. என்னன்னா பேராசிரியர் ஒன்று, இளம்பூரணனார் ஒன்று, நச்சினார்க்கினியர். ஒருத்தர் சொன்னதை இன்னொருத்தர் ஒத்துக்கிறது இல்லை. இவர் அதுக்கு மாறா எழுதுவார், அவர் இதுக்கு மாறா எழுதுவார். ஆனால் தானே என்று ஏகாரத்தால், நான் இப்போ சொல்கிறது நல்லா கவனி, உரையில் வரும் இது. தானே என்று ஏகாரத்தால் பிரித்தான், ஏகாரத்தால் பிரித்தான். இவை தமிழ் மந்திரம் என்றற்கு.
இவன் கேட்குறான், தமிழ மந்திரம் இருக்கா? மந்திரம் ஏ போய் பாடுற தொல்காப்பியத்தை பாரு, இந்த இது உரைநடை பாரு. தானே என்று ஏகாரத்தால் பிரித்தானா தேற்ற பொருள்னு அர்த்தம். ஏகாரம் தேற்ற பொருள் வந்து அதுதான் என்று அடித்து சொல்லுவது ஏகாரம் என்று தேற்றத்தால் பிரித்தான். இதுதான் தமிழ் மந்திரம் என்பதற்காக என்று சொன்னால் தமிழிலே மந்திரம் இருக்கிறது என்பதை தொல்காப்பியர் தெளிவாக சொல்லிவிட்டார் சார். இவருக்கு மேலே யார் இருக்கிறான்? இவருக்கு மேலே யார் இருக்கிறான்? ஒரு தமிழில் வந்து மந்திரம் என்ற அந்த சொல்லுக்கு இன்னொரு என்ன சொல்கிறது அப்படியே நடக்குது சார், இல்லையா? அதனால் அதுக்கு என்ன பேருன்னா இந்த வாய்மொழின்னு பேர். அது வாய்மொழி. வாய்மொழி என்னன்னா சொல்லுகிற சொல் ஒன்று வாய்க்க செய்வதனால் அது வாய்மொழி. வாய்க்க செய்கிறது சார், நான் சொன்ன உடனே நடக்குது. வாய்க்க செய்வதனால் வாய்மொழி. அதனால் என்ன பண்ணார்னா அங்கம் முதுசொல் ஏடு ஒரு பாட்டு தொல்காப்பியத்தில் இதை செய்யுளாக இப்படி வர்ற அந்த வாய்மொழி எப்படி செய்யுளாக வரலாம் என்று செய்யுளுக்கு ஒரு இலக்கணம் எழுதிய போது செய்யுளியல்ல சொல்றார். வாய்மொழி பிசியே முதுசொல் அங்கதமோடு என்று அந்த இதில் வரும். இப்போ அடுத்த வேலை நம்ம வேலை, இது காப்பாற்றுனது பார்த்துட்டோம். அந்த குழந்தை வெளியே வந்ததே, குழந்தை வெளியே வந்ததில்லை. அதனால் அதை வச்சு தான் இவர் பாடுறார். யார்? நம்ம வள்ளலார் பாடுறார். வடமொழி மந்திரத்தையும் தமிழ் மந்திரத்தையும் ரெண்டும் நான் ஒப்பீடு பண்ணேன். இலை குள நீர் அழைத்ததன் வாய் இடங்கருட அழைத்ததனில் தலைக்குதலை மதலை உயிர் தழைப்ப அழைத்தருளிய நின் கலைக்கும் வடம் கலையின் முதற் கலைக்கும் ஒரு கடக்கு உயர் பொன் மலைக்கும் அணுக்கும் உரா வந்தொன்ற பெருந்தகையே. இந்த தமிழ் மொழி மந்திரத்து உச்சியிலே எங்கேயோ இமயமலை போல் ஓங்கி நிற்கிறது அதன் ஆற்றலினாலே. ஆனால் தேடி தேடி பார்க்கிற வடமொழியில் அப்படி ஒரு மந்திரமே இல்லை. இருந்ததானாலும் கூட அது அணுவாக ஒரு ஓரமாக இருக்கிறது என்று பாடியவர் நம்முடைய வள்ளலார். இதெல்லாம் தேடின்னு போறானா சார் அங்கே போயிட்டு அதில் என்ன வரும்னு நினச்சி அங்கே வரணும். இது எவ்வளோ உயர்ந்ததாக இருக்கிறது. எப்படி நம்ம அதாவது நம்ம பற்றி நமக்கே தெரியாமல் இருக்கும் சார். நம்ம பற்றி நாமளே தெரியாது நம்ம மந்திரம் எவ்வளோ உயர்ந்ததுன்னு. எனக்கு என் மேலே 8 வழக்குகள் போட்டாங்க சார். இவர் சொன்னாரே அந்த பிற மன்னர் இல்லையா? அவங்க என்னை 8 வழக்கு போட்டான். ஒரு 3 வழக்கு ஹைகோர்ட்டில் போட்டான். கொஞ்சம் கருணை வந்ததுன்னா இங்கேயே நீங்கள் பார்த்து கூட பேசிக்கலான்ட்டு கொஞ்சம் கருணை பண்ணி உயர்நீதிமன்றம் மெட்ராஸ்லேயே எனக்கு அப்பப்போ போய்க்கலாம் கோர்ட்டுக்கு. அப்புறம் என்ன பண்ணால் இவர் விடமாட்டார் போடுறேன்னு டெல்லி கூப்பிட்டான். உயர்நீதிமன்றத்துக்கு ஏறத்தாழ ஒரு 4 வழக்கு போட்டான். ஏறத்தாழ 8 வழக்குகளை அடியேன் சந்தித்து 8 வழக்குகளையும் வெற்றி பெற்றிருக்கிறேன். சுமார் ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் தான் என்னை தனிப்பட்ட முறையில் ஒரு ஆதீனம் தாக்கி நின்ற அந்த வழக்கில் முழுமையான நல்ல தீர்ப்பு எனக்கு வந்து அதெல்லாம் நீங்கள் கேட்கவே கூடாதுன்னு அவங்கள திட்டிவிட்டான். இப்போ நான் என்ன சொல்லுகிறேன்னா, இந்த ஒப்பீடு பார்த்து இதெல்லாம் நான் அந்த அதில் இலைக்குள நீர் அழுத்து இப்போ நான் சொன்ன பாருங்க, வள்ளலார் தான் உங்ககிட்ட ஏது மந்திரம்னு எடுத்து காட்டினேன். அதில் அஃபிடவிட்டில் அதெல்லாம் போட்டேன் நான். அதெல்லாம் படித்தாங்க. ரஞ்சன் கோகாய் தான் முதல்ல பார்த்தார். அனைத்து ஜாயிரம் அர்ச்சகராகலாம் என்ற அந்த இது நின்னதே காரணம் அடியேன் அங்கே போய் பேசியது தான். நான் ஒரு வக்கீல் அல்ல, ஆனாலும் அங்கே அந்த கேஸ் வரும்போது அதற்கு ஆதரவாக பேச வேண்டிய அரசு அப்போ ஜெயலலிதா அரசு, அவர்கள் விலகி கொண்டார்கள். இதுக்கு நான் இம்ப்ளீட் பண்ணியிருந்தேன், இணை மனு போட்டிருக்கிறேன். வேறு யாருமே கிடையாது. அவங்க வரலன்னொன்னே வேறு யாருன்னு உடனே அதை க்ளோஸ் பண்ணிடலாமான்னு ரெஜிஸ்ட்ரார் கேட்குறார் டெல்லியிலேருந்து. அடுத்த நிமிஷம் என்ன, இல்லை நான் இருக்கிறேன்னு சொன்னேன், அவர் வருவார் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. கடைசியில் அதை போய் நேரடியாக அங்கே நின்று வாதித்தேன். அப்போ ரஞ்சன் கோகாய் அவர்கள் சீஃப் ஜஸ்டிஸு, கூடவே NV Ramana, அது ஒரு பெஞ்சு. அதில் இருந்தபோது நான் சொல்ல சொல்ல அப்போ எனக்கு எதிராக இருந்தது பராசரன், எவ்வளோ பெரிய வக்கீல். அங்கே வந்தபோது இவங்க அவர்கிட்ட எந்த ஆகம புஸ்தகமும் இல்லை, என்கிட்ட எல்லா ஆகம புஸ்தகம், இன்றைக்கு கூட என்கிட்ட 89 புத்தகம் இருக்குது ஆகமத்தில். எந்த இடத்துல எது வருதுன்னு எப்போ கேட்டாலும் அப்போ புத்தகத்தை பாராமலே சொல்லுவேன். அங்கே போய் எடுத்து சொன்ன உடனே அவர் அப்படியே இப்போ ஒன்றும் சொல்லாமல் அப்படியே ஒரு சொல் சொல்லாமல் பராசரன் உட்காந்துட்டார் 3 நாள். அதில் நான் சொல்ல சொல்ல ரஞ்சன் கோகாயும் குறிச்சிப்பார், NV ரமணாவும் குறிச்சிப்பாங்க. சரியான தீர்ப்பு கொடுத்தார்கள். அவர்கள் கொடுத்த தீர்ப்பை நம்ம நிறைய பேர் புரிந்து கொள்ளாமல் இல்லை இந்த மாதிரி தப்பாக கொடுத்துரு. அவர் வந்து என்ன பண்ணார்னா, இந்த அனைத்து ஜாதி அர்ச்சகராலும் என்கின்ற அரசு இட்ட ஆணை செல்லும் என்று கொடுத்தார்கள்.
ஆனால் அதே சமயத்தில் ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு ஆகமம் இருக்குதான்னா இருக்குன்னு இருக்குது. நான் அதை வேற காட்டினேன், எந்தெந்த ஆகமத்தை மாற்றி மாற்றி செய்கிறாங்க, அதெல்லாம் ஆகம மீறல் இல்லையா என்பதெல்லாம் எடுத்து காட்டினேன். உடனே அவர் முடிச்சுக்கிட்டார், ரஞ்சன் கோகாய் முடிச்சுக்கிட்டு. ஆகவே ஒவ்வொரு ஆகமத்துக்கும் ஒவ்வொரு இது, ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு ஆகமம் இருக்குன்றாங்க. அந்தந்த ஆகமத்தெல்லாம் இந்த கோயில் எந்த ஆகமத்தில் இருக்குது, அந்த கோயில் எந்த ஆகமத்தில் இருக்குலாம் சொல்கிறதுக்கு நாங்கள் என்ன சும்மா உக்காந்துருக்கோம், இது கோர்ட்டியா, எங்கள் வேலை இல்லை என்ன அது. அதனால் என்ன பண்ண, ஒவ்வொரு எப்பாவது வந்தாலும் அவர்கள் மீது எனக்கு காழ்ப்பில்லை. நான் என்ன சொல்றேன்னா, உங்களை விட அல்லது அவர்களை விட கூட நான் சொல்லலாம், வடமொழி அதிகம் தெரிந்தவன் நான். வடமொழியில் இருக்க எப்படி தொல்காப்பியமோ அதுபோல பாணினியம் என்பது உயர்ந்த ஒரு நூல். இந்த பாணினியத்தை முழுமையாக படித்தவன். வடமொழி இலக்கணம் தொல்காப்பியத்துக்கு இணையாக அவர்கள் பேசிக் கொள்ளுகிறார்கள். நான் கேட்குற கேள்வி இதுதான். நான் படித்த பல அகன்ற நூல்கள், பல நூல்களிலே எங்கேயாவது ஒரு தடவை ஆவாகாம் என்ன மதுரை மீனாட்சி வந்தா, துர்க்கையை வந்தா காட்டுறியா? இல்லையே. முருகனை கூப்பிட்டார் சார் அருணகிரிநாதர். செங்கே எடுத்த செனவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளும் சொரியும் செங்கோடை குமரனை எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே என்று பாடினார். உடனே திருவண்ணாமலையில் இருக்க அந்த கம்பத்திலே வந்து பெருமான் ஏதோ டிவியில காட்சி கொடுப்பது போல முருகப்பெருமான் தன்னையே உலக 10,000 பேருக்கு மேலே செய்தார் திருஞானத்தம். இதை சொல்றா புரியுண்டான்னார். யாருக்குங்க? கடவுளுக்கு. டேய், கடவுளுக்கு எல்லா மொழியும் தெரியும், அவருக்கு என்ன புரியுறது? விவகாரம் உனக்கு புரியுண்டான்னாரு. கேட்கிற உனக்கு புரியும், புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் எல்லாம் தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் என்ன சார் சொல்லுவாங்க? நேரமாகுதுன்னு அவங்களுக்கு தெரியுது இல்லை, எனக்கும் தெரியுது. ஆகவே தமிழ் மொழியில் மந்திரத்துக்கு மாறுங்கள் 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 என்பது என்னுடைய மிகப்பெரிய வேண்டுகோளை உங்கள் முன்னாலே வைக்கிறேன். போல தொடங்குங்கள் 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 என்று அதையும் நான் முதலே சொல்லிக்கிறேன். நீங்கள் கோயிலில் போய் உடனே அடுத்த வருஷம் எல்லாம் அடுத்தலாம் அப்புறம் உன் வீட்டில் கல்யாணம் நடக்குது, அப்போ என்ன பண்ணுற? ஏன் வடமொழிக்கு போகிற? உங்கள் வீட்டில் காதணி வைக்கிறேன், ஏன் அதுக்கு வடமொழிக்கு போகிற? புதுமனை புழுவான்னு பேர் அதுக்கு, அதில் உட்காந்து வடமொழி ஏன்னு சொல்கிற? அவன் 4 மணிக்கு கூப்பிட்றான். 4 மணிக்கு கூப்பிட்டா பஞ்சாங்கப்படி அது முந்தைய நாளுங்க. தமிழ் ஜோதிடப்படி என்னென்னா ஒரு நாள் ஆரம்பிப்பது உதயத்துக்கு அப்புறம்தான். இவனை 4 மணிக்கு கூப்பிட்டு சில பேர் 1 மணிக்கு கூட புது அவன் போக வேண்டிய இடம் நிறைய இருந்ததுன்னா 1 மணிக்கு கூட கூப்பிடுவாங்க. உங்களை நள்ளிரவுல கூப்பிட்டு அதை பண்ணுவான். நம்ம யாராவது கேட்குறோன்னா ஐயர் சொல்லிட்டார், ஐயர் சொல்லிட்டார், அவ்வளோதான். 4 மணிக்கு பண்ணால் ரொம்ப பிரம்ம முகூர்த்தம் தான், ரொம்ப சிறப்பாக இருக்கும்னா பேஷ் பேஷ் அற்புதம் அப்படின்னா இவன் பின்னால் ஓடுறான். மாடை இழுத்து கட்டின்னு, யோ நீ உள்ள நுழையதான் பேர் புதுமனை புகுவிழா, மாடு புதுமனை புழாவா அது?
நம்மளாம் புரிஞ்சுக்கிறதே இல்லை. என்னைக்கு நம்ம புரிஞ்சு போகிறோம்? மாறுவோம். அடுத்தது வந்து இது பொதுவான மக்களுக்கு, அடுத்தது இதை போன்ற அமைப்புகளுக்கு. அது என்னுடைய வேண்டுகோளை வைத்துவிட்டு நான் நிறைவு செய்கிறேன். இது எவ்வளவு உயர்ந்தது என்று சொல்வதற்கு மடம் இருக்கிறது. இந்த பேரூர் மடத்தெல்லாம் ஆதி காலத்தெல்லாம் முழுக்க முழுக்க பெரிய பெரிய கோயில்கள் குடமுழுக்கணும்னா அடியனை சிரவை சாமிகளும் அவரும் அந்த நாங்கள் தான் வந்து பண்ணோம். இந்த வெள்ளியங்கிரி கும்பாடுறது தான் அடியங்கள் வந்து பண்ணது தான். இவங்க ஒருத்தர் இருக்காங்க. திருநெல்வேலியில் சில பேர் இருக்கிறாங்க. சிதறு காய்களாக அங்கங்கே வளர்ந்து சிதறு காய்களாக ஒவ்வொரு குழு இருக்கிறது. இன்னொன்று என்ன, இந்த குழு அந்த கிட்ட பேசாது, அந்த குழு இந்த கிட்ட பேசாது, இந்த குழு கிட்ட பேசாது. இது என்ன நியாயம்? தமிழுடைய உயர்வு தெரிகிறது, ஆனால் மிகப்பெரிய தாழ்ச்சி என்ன தெரியுமா? தமிழர்கள் தங்களுடைய உயர்வை எல்லா இடத்துலையும் சொல்லுவான். ஆனால் என்ன சொல்லுவான்னா, அடுத்தது இவன் அவனோடு ஒத்து போக மாட்டான், அவன் இவனோடு ஒத்து போக மாட்டான், அவனுக்கு தெரியாத ஒன்று, அவனுக்கு தெரியாததே எதுவும் இல்லை. ஆனால் அவனுக்கு தெரியாத ஒன்றே ஒன்று என்ன தெரியுமா? தமிழருடைய இடையே ஒற்றுமை. அதுதான் அவனுக்கு தெரியல, இந்த ஒற்றுமை தெரியல. அது எனக்கு மந்திரம் தெரியலடா, சொல்லிக் கொடுத்தது நான் இருக்கிறேன். நான் ஏற்கனவே உலகம் முழுக்க சொல்லி கொடுத்துட்ருக்கேன். எத்தனை யூனிவர்சிட்டிகள் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நம்ம இப்போ சமீபத்தில் இவங்க கேட்டிருக்காங்க, இப்போ SRM university சென்னையில், அதுக்கப்புறம் வந்து இதில் இலங்கையில் வந்து ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி கேட்டிருக்காங்க. அது இன்னும் கொஞ்ச நாள் அது வந்துடும், பார்த்து பேசியிருக்கு. மலேசியாவில் ரொம்ப நாள் முன்னால் கேட்டிருந்தாங்க. அது வந்து நான் தான் நேரத்தை தள்ளி வச்சிருக்கேன். எத்தனையோ பேர் வெளியில் இருக்கலாம் கேட்குறான், நாம ஏன் சார் சேர மாட்டேன்றோம்? இதுதான் சார் எனக்கு மிகப்பெரிய கவலை. எனக்கு வயசாயிடுச்சு. தோற்றம் உண்டால் மரணம் உண்டுங்க. யாருக்கும் மரணத்தை தடுக்க முடியாது. என்ன வேணா நான் ஒரு வேளை போயிட்டேன்னா, அவர் போயிட்டாரா, அவர் இருக்கணும்ன்ட்டு இன்னொரு தடவை சுந்தரமூர்த்தி வந்து பாடினா ஒன்றா வருவனா என்ன?
காலம் குறைவு.
வள்ளலார் சொன்னது போல காலம் குறைவு. நாம் எல்லாம் சேர வேண்டிய காலம் கட்டாயம். ஆகவே நீங்கள் அனைவருமாக சேர்ந்து வாருங்கள். முதல் படியாக ஏற்கனவே நானும் நமது சுவாமிகளும் பேசியிருக்கிறோம். அவர்கள் ஒரு உங்க குழுவுக்கு என்னன்னா யூனிஃபார்மா இல்லைன்னா சொல்ல, அவர் ஒரு மாதிரி சொல்றாரு சார், நீங்க ஒரு மாதிரி பண்றீங்க சார். இது ஒரு உண்மையான நியாயமான ஒரு குறை. அப்ப என்ன பண்ணா எல்லாரும் யூனிஃபார்மா ஒரே மாதிரி ஒரு தமிழ் வழிபாட்டை செய்யணும்னா உங்களுக்கு அந்த மந்திரங்களை கற்றுக் கொடுக்கலாம் சார். ஆகமத்துக்கு எல்லாரும் சொல்றாங்க, ஆகமத்தை ரெண்டு ஆகமத்தை மந்திரங்களை எப்படி உருவாக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். படிச்சீங்கன்னா தான் சார் தெரியும். மந்திரங்களை என்ன அழகாக உருவாக்க வேண்டும் என்று இது லலிதாகமும் சொல்லுகிறது.
மந்திரங்களை எப்படி அழகாக மிகச்சிறப்பாக உயர்ந்த நிலையிலே சொல்லுவது என்று உருவாக்குவது என்று சர்வஞானோத்தர ஆகமம் சொல்லுகிறது. நான் சர்வஞானோத்தர ஆகமத்துக்கு முழுமையான அது செய்யுள் வடிவில் இருந்ததுக்கு உரைநூல் எழுதியிருக்கிறேன். அதுவும் வெளியில் நல்ல சிறப்பாக போயிட்டுருக்கு. மந்திரங்களை நீங்கள் உருவாக்கலாம் சார், அம்மா உருவாக்கலாம், இதை அவர் உருவாக்கலாம், பேராசிரியர் உருவாக்கலாம், சாமி உருவாக்கலாம், எல்லாரும் உருவாக்கலாம். பெரிய விஷயம் இது. இதோ பெரிய பிரம்ம வித்தைன்னு உங்களை ஏமாத்திட்டு இருக்கான். இல்லை, ஒவ்வொரு மனிதனும் அது உங்களுக்கு சொல்லி கொடுத்தா நீங்க பண்ணலாம். இதை சொல்லி கொடுத்தா நீங்க பண்ணிடுங்களோ பயந்துட்டு தான் நிறைய பேர் சொல்லிக் கொடுக்காம இருக்கிறான். நீ சம்பாரிச்சிருவ. அட பாவிகளை, சம்பாதிக்கிறது அப்புறம்டா, நாம நம்முடைய தமிழ் பெருமையை சம்பாதிக்க வேண்டாமா?
தியாகத்துக்கு ரெடியாகுங்க, மற்றவர்களை உருவாக்குங்கள். என்னால முடிந்த அளவுக்கு நான் 7500 பேர் போல உலகம் முழுக்க எனக்கு சீடர்கள் இருக்கிறார்கள். அதை விட மிகப்பெரிய ரகசியத்தை சொல்லு, ஒரு இடத்திலே கூட நான் என்னை முன்னிலைப்படுத்திக் கொள்கிறேன். ஏதாவது அவர் வந்து என்னை வந்து கூப்பிடுறாங்க, அவங்க திருவடி பேர் பண்ணுங்க, அவர் அவங்க அப்பா இறந்துட்டாரு, திருவடி பேர் பண்ணுங்க, ஐயா உங்க கையால வாங்க, நீங்க வந்தா தான் எனக்கு பண்ணாது. கன்னடால கூப்பிடுறாங்க சார். அவன் கிட்டத்தட்ட திட்டினேன், ஏன்டா
என்ன கூப்பிட்றேன், என் புக்கை படிச்சிருக்கேன், நான் உனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன், என்ன ஏன் கூப்பிட்ற? போக வர எவ்வளோ செலவாகும்? எனக்கு ஒன்று, என் வயதானது ஒரு பக்கம் போக, இன்னொரு விஷயம்னா அங்கே வந்து நான் இது பண்ணால் இன்னும் 10 நாள் இருப்பேன்னு, நான் அந்த 10 நாள் அங்கே இருக்கணும், எனக்கு இங்கே வேலையெல்லாம் போகும், எனக்கு அதெல்லாம் வேணாம். உனக்கு நான் சொல்லி கொடுத்துருவேன், புக்கு இருக்கா, புக்கு படிச்சிருக்கியா, படிச்சிருக்கேன், உட்காரு, வீட்டில் உட்காந்துக்க, எதிர்க்க அந்த இது இருக்கிறதா நினச்சிக்கோ. இந்த இதில் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணும். இப்போ எப்படி இங்கே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணும், அதே மாதிரி 1.1.1, 1.1.2, 1.1.3, 2.1.0, 2.1.1 இப்படி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உனக்கு அது என் வண்டவில் வாழ்வில் சடங்குகளில் முழுமையாக கொடுத்துருக்கேன். உனக்கு தெரியல, ஆமாம் ஐயா படிச்சிருக்கேன், முழுமையாக உட்காந்து நீயே பண்ணிப்பாரு. எப்போ நான் இன்னும் 15 நாள் இருக்கிறேன், உட்காந்து பண்ணு.
லீவு போடு, ஆஃபீஸுக்கு லீவு போடு, உட்காந்து பண்ணு. எல்லாம் பண்ணா சார். ஆச்சரியம் என்னன்னா, அதை அவனே அந்த கனடாவில் செய்து முடித்து விட்டு, அந்த திருவடி பேர் செய்து முடித்து விட்டு அவன் சொன்னான், ஐயா ஏறத்தாழ கனடாவில் 300 இது வாகனங்கள் வந்தன, கார் வந்தது. ஒவ்வொரு கார்லையும் 5 பேர் இருந்தான்னா கூட்டிங்க, 300 × 5, அத்தனை பேர் வந்திருக்காங்க. அத்தனை பேர் பார்த்து வியந்து போனார்கள், பாராட்டினார்கள். இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, என்னோட புத்தகத்தை படிச்சிருக்கிறான், அதுதான் அந்த அளவுக்கு பண்றான். இன்னைக்கு அவன்கிட்ட நீ பண்ணுடா அப்படின்னு அவனுக்கு சொல்லி விட்டதுனால இன்னும் இப்போ என்ன ஆச்சுன்னா, இப்பொழுது அவன் பல புதுமனை விழாக்கள், புதுமனை புகு விழாக்கள், குடமுழுக்கு உள்பட அனைத்தையும் அவனே செய்து கொண்டிருக்கிறான். அங்கேயே அவன் ஆசிரியர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறான். ஏன்னா நீ எத்தனை ஆசிரியர்கள் உருவாக்கினா அத்தனைக்கு எனக்கு கமிஷன் கொடுத்து நான் கேட்குறேன். வளரணும் சார், தமிழ் வளரணும். எங்க நோக்கமே அதுதான், நோக்கமே அதுதான். நீங்க வாருங்கள், உங்களை தயார் செய்கிறோம். யாருக்கு எதிராக என்று சொன்னால், தமிழை எவன் எதிர்க்கிறானோ அவனுக்கு எதிராக உங்களை தயார் செய்கிறோம், வாருங்கள் என்று திருப்பி திருப்பி அழைக்கிறேன். நீங்கள் வந்தால் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க எது வழியோ எது ஆகுமோ ஆகும் முறையிலே எடுத்து உங்களுக்கு சொல்லித் தருவதற்கும் அடியேன் தயாராக இருக்கேன் என்று சொல்லி இத்தனை நேரம் பொறுமையாக கேட்ட உங்களுடைய திருவழிகளை வணங்கி கொண்டு உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
நன்றி ஐயா. ஐயா அவர்களுக்கு எங்களது நன்றி, நன்றி. இது ஒரு அருவி, தேன் அருவி, சொல்லருவி. அதில் நனைந்து குளித்து எழுந்து வந்திருக்கிறோம். இது ஒரு துவக்கம் மட்டுமே. இனி இது பல சொற்பொழிவுகளை இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் தொடர். சித்தர் எல்லாருக்கும் அழைப்பிதழ்.